OPS, TTV உள்ளிட்டோர் தவெகவில் இணைய பின்னணியில் தீவிரமான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக தவெகவின் வட்டாரங்களிலிருந்து செய்தி வெளியாகியுள்ளது. அரசியல் விமர்சகர்கள் மற்றும் மூத்த பத்திரிகையாளர்கள் பலர் இதை மறைமுகமாக உறுதி செய்துள்ளனர். ஜல்லிக்கட்டு வளாகத்திற்கு கருணாநிதி பெயர் சூட்டியுள்ளீர்களே, அவர் மாடுபிடி வீரரா என திமுக அரசுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். Thirupparankundram தீப விஷயத்தில் எந்த ஒரு இஸ்லாமியரும் எதிர்கருத்து கூறவில்லை. விவகாரத்தை தேவையில்லாமல் பெரிதாக்கியது தமிழக அரசுதான் என திரைப்பட இயக்குநர் பேரரசு தெரிவித்துள்ளார். Thirupparankundram விவகாரத்தில் சிறுபான்மையினர் அச்சத்துடன் இருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார். அச்சத்துக்கு காரணமே அவர்தான். கருணாநிதி காலத்திலிருந்து இன்று வரை சிறுபான்மையினருக்கு உறுதுணையாக இருக்கிறோம் என்று சொல்லித்தான் திமுக சிறுபான்மையினத்தோர் ஓட்டுகளை பெற்றது, ஆட்சிக்கும் வந்தது. ஆனால் அவர்கள் இன்னும் அச்சத்துடன் இருப்பதாக கூறினால் அதற்கு திமுக தான் பொறுப்பேற்க வேண்டும். அப்படியென்றால் சிறுபான்மையினருக்கு திமுக பாதுகாப்பு அளிக்கவில்லையா எனவும் பேரரசு கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 3 மாதங்களே உள்ளன. இந்த தேர்தலில் 4 கட்சிகளிடையே போட்டி உருவாகியுள்ளது. இதனை அடுத்து கட்சிகள் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு, கூட்டணி பேச்சுவார்த்தை ஆகியவற்றை துவக்கியுள்ளன. அதே கட்சிகளுடன் களமிறங்கி உள்ள திமுக கனிமொழி தலைமையில் 10 பேர் கொண்ட குழுவை அமைத்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அதிமுக பொதுச் செயலாளர் EPS உடன் தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல், அர்ஜுன் ராமவேல், நயினார் நாகேந்திரன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்நிலையில் அதிமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிக்க 10 பேர் கொண்ட குழுவை அக்கட்சி பொதுச் செயலாளர் EPS அமைத்துள்ளார். குழுவில் Natham Viswanathan, Ponnaiyan, Jayakumar, Pollachi Jayaraman, C V. Shanmugam, Semmalai, Valarmathi, OS Manian, Udhayakumar, Vaigai Selvan ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை வீழ்த்துவதுதான் குறிக்கோள் என முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் தெரிவித்தார். கட்சியை அபகரிக்கவே போலி ஆவணங்களை தேர்தல் கமிஷனிடம் அன்புமணி தாக்கல் செய்துள்ளதாக பாமக கௌரவ தலைவர் GK Mani குற்றம் சாட்டியுள்ளார். ஆட்சி முடிவடைய உள்ளதால் திமுகவுக்கு பயம் உள்ளது. 100 நாளில் திமுக ஆட்சி தூக்கி எறியப்படும் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai கூறினார். கடனுக்கு மேல் கடன் வாங்கி தமிழகத்தின் கழுத்தை நெரிக்கப் போகிறீர்களா என முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனை வளாகத்திற்குள் 3 அடி உயரத்திற்கு கஞ்சா செடி வளர்ந்திருந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல நோய்களுக்கு காரணம் செயற்கை உரம் காரணம் எனவும் இயற்கை விவசாயத்துக்கு மாற வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார்.